ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே, அப்பா தினந்தோறும் விடியலை பார்க்கின்றோம். ஆனால் எனக்கு விடிவு காலமே என்னால் பார்க்க முடியலையே அப்பான்னு நீ வருந்துக்கிட்டு இருந்த இல்லையா? நீ நினைப்பது போல உனக்கு விடிவு காலம் என்பது ஒரு படத்தில் வருவது போல ஒரு நொடியில் மாறும் அதிசயம் இல்லை. உன்னுடைய விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது தெரியுமா உனக்கு? உன்னை வழி நடத்தி அதன் மூலமே நான் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதன் முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியாது. அதனால் நீ ஒன்றும் நடக்கலைன்னு யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நீ அறியாமலே சமீப காலமாக பல்வேறு துன்பங்கள்லிருந்து உன்னை நான் காப்பாற்றி வந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? தொடர்ந்து நிச்சயம் உன்னை காப்பேன். உனக்கான விடியல் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு அது இப்போது தெரிய வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். ஏற்கனவே அதை தொடங்கிட்டு நீ உணரும் தருணம் விரைவாக வரும். கவலைப்படாத. உன்னுடைய வாழ்க்கையில நான் விடியலை கொண்டு வந்துட்டேன். எனக்கான வாழ்க்கையை தரமாட்டீங்களா அப்பான்னு என்னிடம் ஏங்கி தவிச்சு அழுதுகிட்டு இருந்த இல்லையா? உனக்கான துன்பம் எல்லாம் போய் நான் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கத்தான் கொஞ்ச நாள் உன்னை பொறுமையா இருன்னு சொல்றேன். என்று உன்னை ஏமாற்றி விட்டேன்னு நீ புலம்பிக்கிட்டு இருக்க. உன்னை நான் ஏமாத்தலை. வாழ்க்கையில ஒரு போலியான கண்ணோட்டத்தை வச்சு அதை நிஜம்னு நினைச்சி வாழ்க்கையை அப்படி நீ எடுத்துக்கோ. அதுக்கு அது போகும் போக்கிலேயே நீ விட்டு விடு. அதனால தான் உன்னை அந்த போலியான பக்கத்திலிருந்து காப்பாற்ற நினைச்சேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த போலியான எண்ணங்களை நீ தவிர்த்த. உன் அப்பா அதை உன்னிடமிருந்து தவிர்த்து எரிய சிறிய விஷயங்களை எல்லாம் தூக்கி வச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நிமிடம் நீ உணர்ந்து பார். அந்த போலியான கனவுகளை நினைச்சி நமக்கு நேரம் நட்டமாயிற்றேன்னு உணர்ந்தாய், சரிதானே? இனிமே அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உனக்கு வருவதற்கு முன்னாலேயே அதை நான் சுதாரித்து அந்த பொய்யான தோற்றத்தில் அலாதியாய் மூழ்க நான் அனுமதிக்க மாட்டேன். கனவுகள் போலியானவை அல்ல. ஆனால் அந்த கனவுகளை நிஜத்தில் உணர்த்துவதாக நினைச்சு அந்த கனவுள்ளேயே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க பாரு, அந்த விஷயந்தான் போலி. அதுதான் உன்னுடைய உழைப்புல மன ஒன்றுபடாதபடி உன் சிந்தனையை திசை திருப்பிக்கிட்டு இருக்கு. கனவுகள் லட்சியங்கள் ஒருபோதும் போலியான தோற்றம் கிடையாது. அதுதான் உனக்கான தகுதியை எந்த அளவில் வச்சிருக்கு என்பதை உனக்கே அளவிட்டு சொல்லும் ஒரு பந்தய கோடு. அந்த பந்தயத்தில் நீ உழைக்கின்ற உழைப்பு நிஜமா இருக்கணும். கனவுகளில் உழைப்பால் கிடைக்கும் சந்தோஷத்தை தான் நீ கொண்டாடி உணர முடியுமே தவிர, அந்த உழைப்புக்கு உன்னை தேற்ற நீ எடுக்கும் முயற்சிகளும் மாற்றங்களும் அதை ஏற்றுக்கொள்ளும் போது வரும் கஷ்டத்தையும் நீ சந்தித்து நேர்மறையா நேர்மையாக கடும் உழைப்பை நீ வெளிப்படுத்தினாதான் அந்த உழைப்பு நிஜ தோற்றத்தில் உனக்கு வெற்றி பெற்றதாக அர்த்தம். இதை அந்த போலியான கனவோடு எப்போதும் ஒப்பிட்டு பார்க்காத.
அந்த போலியான கனவின் எண்ணங்கள் யதார்த்தத்தை உணர்த்தாம கனவுல நீ ரசிக்கும் வெற்றியானது பகட்டிலே உள்ளது போல இனிக்கும். அவற்றிலேயே நீ மூழ்கினா உன் நிஜ வாழ்க்கையின் யதார்த்தம் கசக்கும். புரியுதா? உன்னை எப்போதும் வெற்றி பெற செய்வதை விட அதற்கான உழைப்பு என்பது எப்படி இருக்கணும் என்பதை உணர்த்தவே தான் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க. நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான உழைக்கும் எண்ணத்தையும் நேர்மையையும் கடின உழைப்பையும் உனக்குள்ள உணர வச்சு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு நான் சுட்டுறேன். என்னோட கையால் உனக்கு வெற்றி மகுடத்தை நான் சுட்டி காமிக்கிறேன். உனக்கு நான் இருக்கேன், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நல்லது நடக்கும் குழந்தையே. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை கொண்டு வந்து நான் நிறுத்தி காமிப்பேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலை குலைய அனுமதிக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். உனக்காக மட்டும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வருவேன். வந்து 1000 கரம் கொண்டு உன்னை நிச்சயம் காப்பேன். கவலைப்படாமல் இரு, நல்லது நடக்கும். மனித வாழ்வில் நேரம் என்பது விலை மதிப்பற்றவை. செலவழித்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது. நாம் செய்யும் சேவையோ அல்லது கொடுப்பதோ மிக சிறியதாக இருந்தாலும் அப்பா நமக்கு மேலான பரிசை வாழ்க்கையை தருவார், நிச்சயம் தந்தருள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். அக்கறைக்கு இக்கரை பச்சை போல மனிதனாக இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஒருவரின் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்ட நபருக்கோ அவருக்கு அவரது பிரச்சனை பெரிதாக தெரியும். பெரியதோ சிறியதோ அனைத்தையும் அப்பாவிடம் சமர்ப்பித்துவிட்டு நாம் அமைதியாக அவருடைய புனித நாமத்தை ஜெபித்து வந்தால் போதும். நம் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல நிச்சயம் நீங்கிவிடும். அதற்கு ஒரே வழி அப்பா சொன்ன பொறுமைதான், நம்பிக்கையும் தான். இவற்றை இரண்டையுமே கடைபிடிப்பதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. அப்பாவின் தெய்வீக அனுபவங்களை தேன் துளி போன்று நமக்கு அருள் இருக்கின்றார். நிறைய அனுபவங்கள் நமக்கு தெரிந்திருக்கின்றன. அந்த ருசியை அனுபவிக்கும் பக்தர்கள் அருள் பெற்றவர்கள். அவரின் அருளை பெற ஒரே வழி அவர் சொன்னது போல், எவர் என்னுடைய நாமத்தை தன் நாவில் வைத்திருக்கின்றார்களோ அவருக்கு நான் எப்பொழுதும் கடன்பட்டவனாக இருக்கின்றேன் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கும் நம்முடைய அப்பாவிற்கும் ஏதோ ஒரு பந்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய நாமத்தை நாம் ஜெபிக்க ஜெபிக்க அவர் நம்மை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நிச்சயம் காப்பாற்றுவார். அவருடைய நாமத்தை எங்கெல்லாம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கே சத்தியமாக நிதர்சன உண்மையாக அப்பா இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
அவரின் நாமமே நமக்கு கதி என்று பொறுமையுடன் இருந்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக மாற்ற அவரால் மட்டுமே முடியும். விதியால் பல கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். நீ வீதியில் நின்றும் புலம்பி இருக்கலாம். உன்னுடைய விதியை மாற்றி அமைக்கும் முழு பொறுப்பும் உரிமையும் சக்தியும் எனக்கு மட்டுமே இருக்கிறது. இனி விதி மூடிய கதவும் உனக்கு திறக்கப் போகிறது. விழி மூடி கண்ட கனவு பலிக்கப் போகிறது. என் மீது முழு நம்பிக்கை கொள். அப்பா உனக்காகவே இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு ஜெயமாக்கி தரப்போகின்றேன். என்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. இதுவரை நடந்ததை விட இனி நடக்கப் போவது மாற்றமாக இருக்கப் போகிறது. நல்ல திருப்பு முனையாக இருக்கப் போகிறது. உனக்கான ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டு இருக்கிறது. அந்த செய்தி உன்னை வந்து சேர்ந்த பின்பு உன்னுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. இதுவரை நடந்தது வேறு, இனி நடக்கப் போவது வேறு. ஒரே ஒரு முறை கேள், உன் வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கின்றது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று உனக்கு அறிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறது என்றால் இதை ஒரே ஒரு முறை முழுவதுமாக கேள். அன்பு குழந்தையே, தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு. இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறிய வேண்டும். அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீ யோசித்து பேச வேண்டும். உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக நீ இருக்க வேண்டும். கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் நீ இழக்கக்கூடாது. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நீ கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு பெறுகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன்னில் என்னை பார்க்கும்போது அனைத்துமாய் நான் உனக்கு தெரிவேன். நீ எங்கு பார்த்தாலும் உனக்கு முழுவதுமாகவே என்னுடைய உருவம் மட்டுமே தெரியும். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை. அதனால் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் ஓங்கி நிற்கப் போகின்றது. இது என்னுடைய சத்திய வாக்கு. மறந்து விடாதே. இதுவரை நடந்தது வேறு, இனி நடக்கப் போவதை பார்த்து நீயே பிரமிக்கப் போகிறாய். எனக்காக இப்படி மாற்றிவிட்டாயே என் அப்பா என்று என்னை தேடி நீ ஓடி வரப்போகின்றாய். உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி நான் வந்து விடுகிறேன். இனி உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறப்போகிறது. எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது. நான் உன் வீட்டிற்கு உள்ளே வரலாமா? என்னை அழைத்து செல்வாயா? உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என்னை உன் வீட்டிற்கு உள்ளே அழைத்து போ.
நம்பிக்கையுடையோருக்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு. எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானமே. நானே தீர்மானித்துக் கொள்கிறேன். காத்திரு, நிச்சயம் உனக்கான காலம் கனிந்து வரும். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன். அதை தாங்கும் வழியையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. பொறுமையாக இரு, சந்தோஷமாக இரு. இனி நடக்கப் போவதை பார். குழந்தையே, உனக்கு என்ன தேவையோ, எது தேவையோ, எதுவாக இருந்தாலும் என்னிடம் மட்டும் நீ கேள். அதை உன்னிடம் கொண்டு வந்து நிச்சயம் சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் யாரிடமும் நீ கெஞ்சாதே, கையேந்தி நிற்காதே. உன்னுடைய வாழ்வில் பல தடங்கல்களை எல்லாம் தாண்டி நீ வந்துவிட்டாய். என்னுடைய உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற இருக்கின்றது. எதிலும் எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் தாமதமாக இருக்கிறது. ஆனால் அவை உனக்கு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை சரியாக நீ செய்து கொண்டு வா. எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னை தியானித்து உன் பணிகளை நீ செய்து கொண்டு வா. உன்னுடைய பணி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ பின் வாங்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் கடமையை நீ சரியாக செய்வதை புரிந்து கொண்டு அனைவரும் உனக்கு உறுதுணையாக வருவார்கள். துன்பம் என்ற சிப்பிக்குள்தான் முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் உன்னுடைய கனவு மாளிகை. அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி என்னை வணங்கி எப்பொழுதும் எனக்காக நீ விரதம் இரு. எனக்காக ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி வணங்கி வர வர நீ நினைத்த கனவு நிச்சயம் பலிக்கும். அதை நீ காண்பாய். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே உணர்த்தியிருக்கின்றேன் பல முறை. ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றது. அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கின்றாய். எத்தனை முறை எச்சரித்தும் அதை நீ காதில் வாங்கவில்லை. எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் நீ தொடர்ந்து 21 நாட்கள் பழகிப்பார். அதற்கு பின் அது உன்னுடைய வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வந்து கொண்டே இருக்கும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கு இருக்க வேண்டுமல்லவா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும். எது செய்தாலும் காலம் அறிந்து நீ பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு நிச்சயம் என்னால் உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும்.
ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான காலம் வரும்போது அப்போது உன்னுடைய முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவெடு, முயற்சி செய், வெற்றி நிச்சயம் உன் கையில் கிடைக்கும். எது நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக அமையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி காமிக்கின்றேன். உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான சோதனை காலம் முடிந்துவிட்டது. ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? நீ கவலை கொள்ளாதே. இருளில் இருந்துதான் உதயம் பிறக்கும். அதை போலவே நேர்மறை தெரிவதுதான் உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிக பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியாய் என்று நினைத்து நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குதான், வளர்ப்பிறை தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டுமே ஒன்றுதான். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே, என்னை நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி என்ற திசையில் நிச்சயமாகவே பயணிக்க வைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன் அல்லவா, நல்லது நடந்தே தீரும். எந்த நொடியும் மாற்றம் வரும். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான வழி பிறந்து விட்டது. உனக்கென்று மூடப்பட்ட கதவுகளெல்லாம் இப்போது தானாக திறக்கப் போகிறது. இனி எல்லாமே சுபமாக நடக்கப் போகிறது. இது போதே உனக்கு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. தேவையில்லாமல் நீ உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து நீ கவலைப்படாதே. எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை எல்லாம் கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய்.
கவலைப்படாமல் இரு, நான் இருக்கிறேன். உனக்கு கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்துமே பொடி பொடியாக போகிறது. உன்னுடைய மனம் தெளிவாகும் நேரம். இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறும் நேரம். என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த குறையும் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. நல்லதே நடக்கும் உனக்கு. நான் சொன்னால் பலிக்கும், என்னுடைய வாக்கு பலிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள். கேட்டிருக்கிறீர்களா? அது எப்படி அவர்கள் சொன்னால் பலிக்கும் என்றுதானே கேட்கிறீர்கள்? இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பலிக்கும். அது என்ன? நான் சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது. யாரையும் வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது. ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பலித்து விடுகின்றன. எல்லாவற்றிற்கும் காரணம் தெய்வ, அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம். குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன், குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன், அசைக்க முடியாத நம்பிக்கை, சொல்லப்போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம். அவர்கள்தான், அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பலிக்கும். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே அந்த கடவுளே உயிராக இருக்கிறார். அவர்களுக்குள் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல். அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பலிக்கும். சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், நான் சொன்னால் பலிக்கும், நான் சொன்னால் நடந்துவிடும் என்று. அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறதா என்று பாருங்கள். சில பேர் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம். அவர்களை நம்பக்கூடாது. நிச்சயம் நடக்கும். நம்பிக்கைதான் காரணம். நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது, அந்த வார்த்தையை பலிக்க வைக்கிறது. சவால் என்ற வார்த்தைக்குள்ளே தான் வாசல் என்ற வார்த்தை மறைந்திருக்கிறது. அது உனக்கு தெரியுமா? நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள், அதிலிருந்துதான் உனக்கான வாசல் திறக்கும். நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன. உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் அங்குதான் இருக்கிறது. தைரியமாக செல். உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள்ளே நீ வரலாம். உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாக என்னை நோக்கி வா.